மக்களே, திரும்பவும் ஒரு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி. அங்க சூப்பர் டேக்கிள்.
தெலுங்கு டைட்டன்ஸ் அந்த ரிவைவல்ஸ் நடக்க விடாம நசுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க மாட்டிருக்காருங்க.
ஒரு ரைடு பரத் போனா அடுத்த ரைடு விஜய் மாலிக், அதுக்கு அடுத்த ரைடு சேத்தன் சாகு. இப்படிதாங்க நீங்க ரைடிங் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஷேர் பண்ணிக்கணும். அப்பதான் நல்லா விளையாட முடியும் எல்லாரினாலையும். ஆனால் திரும்பவும் சேத்தன் சாகுவை பிடிச்சது நிதேஷ். ஆல் அவுட்டுக்கான வாய்ப்பு விஜய் மாலிக் உள்ள. நிதேஷ் பிடிக்க முடியுமா? வாய்ப்பு இல்ல. கையை பிடிச்சிருக்காரு. காலிங்க. அங்க Birla white tile stick super tackle நடந்திருக்கு.
சேத்தன் சாஹுவை நம்பி இறக்கலாங்க. ஏன்னா அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு. ஆனா இங்க வந்து டாக்கிள் செஞ்சிருக்காங்க.
எல்லாரும் சேர்ந்துடுறாங்க. சேத்தன் சாகு இல்லைங்க, விழுந்துட்டார், விழுந்துட்டாரு. விட்டுருங்க விட்டுருங்க, தப்பிக்க முடியாது. இப்போ பரத், பரத்துக்கு ஒரு ட்ரீம் மேட்ச். பெங்கால் வாரியர்ஸோட நைட் மார்ல கூட வருவாருன்னு நினைக்கிறேன் அவரு. எப்பா எப்பா சொல்லி முடிச்சு அவுட் ஆயிட்டாருங்க. ஆல் அவுட் வந்ததுன்னா மேட்ச்ல சான்ஸ் இருக்குன்னு கூட நினைப்பாங்க அவங்க. மாட்டிட்டாரு, முடிஞ்சுது. தெலுங்கு டைட்டன்ஸ் ஆல் அவுட் ஆயிருக்காங்க. Well done Bengal Warriors.